இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அன்றாட லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் ஹோம் டிப்ஸும் தான் பார்க்க போகிறோம். கூடவே ஒரு சூப்பரான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் பார்க்கலாம். இது கூடவே பெண்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயமும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குது. அது என்னன்றதை ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. குயிக்காக கிச்சனில் சில வேலைகளை டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரியான சில டிப்ஸுகளும் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Hello friends, welcome back to our channel. வாங்க ஃபஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீடுகளில் அரிசியை வாங்கிட்டு வந்து அந்த மூட்டையோடு வச்சாலும் சரி, இல்லை ட்ரம்மில் கொட்டி வச்சாலும் சரி, எறும்பு வண்டு இதெல்லாம் வரதான் செய்யும். அதுக்கு என்ன மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அரிசி மூட்டையை பிரிச்சுட்டு கொட்டுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அதில் ஓரங்களில் என்ன பண்ணும், நம்ம எடுக்கிற பொருளோட அது இடித்து அரிசி வந்து கீழே கொட்டிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அரிசியை கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த மூட்டையோட சைடு பாகங்களை இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அரிசியை கொட்டுங்க. அப்போ வந்து உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம அரிசியை கொட்ட முடியும். அதே மாதிரி நம்ம அரிசி ட்ரம்மில் நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய வேப்பிலையை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி ட்ரம்மில் அரிசியை கொட்டுறதுக்கு முன்னாடி இந்த வேப்பிலையை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. இல்லை அதே காம்போடவே கூட நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் அதில் மேலேயே அரிசியை நல்லா கொட்டி விட்டுட்டு இலைகளாகவே நீங்கள் உருவி கூட போட்டுக்கலாம். அது மேலேயே நீங்கள் அரிசிகளை கொட்டி விட்டுடலாம். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு வண்டோ புழுவோ இல்லை எறும்புகளோ வராது. அந்த வேப்பிலையோட கசப்புக்கு வண்டுகள் எதுவுமே வராது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாவையும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பூண்டு இருந்தால் பூண்டு தோல், இல்லைன்னா பூண்டோட அந்த நடு பகுதி இருக்கும் இல்லைங்களா, காம்பு மாதிரி, அந்த பகுதியை கூட நீங்கள் இந்த அரிசியில் போட்டு வைக்கலாம். இதனால் உங்களுக்கு வந்து வண்டுகள் வராது. அந்த வாசனைக்கு ஒரு லேயர் வேப்பிலை போட்டுட்டு அது மேலே அரிசியை கொட்டி நிரப்பிட்டு அது மேலே காஞ்ச மிளகாவை போட்டு வைக்கலாம். இது மாதிரி எல்லாம் முடிஞ்ச பிறகு லாஸ்ட்டாக இந்த மாதிரி அந்த வேப்பிலை குச்சியை கூட நீங்கள் மேலே போட்டு வச்சிங்கன்னா வண்டுகள் எதுவுமே வராது, எறும்புகளும் ஏறாது. மழை நாளும் வெய்ய நாளாகட்டும் எந்த நாள்லையுமே கொஞ்சமாக காத்தோட்டம் இருந்தாலோ இல்லை எறும்புகள் அதில் ஏறினாலும் வண்டு பிடிக்க தான் செய்யும். அதனால் இந்த டிப்பு வந்து எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி பாதி அரிசியை நம்ம கொட்டிட்டு மீதியை மூட்டையோடு வைப்போம் இல்லைங்களா, அதுலேயும் நம்மளுக்கு வண்டு பிடிக்க செய்யும். திரும்பவும் அதை எடுத்து கொட்டுறதுக்குள்ளே வண்டு பிடிச்சிடும். அதுக்கு அந்த மூட்டையிலையும் காஞ்ச மிளகாவோட காம்புகளையும் காஞ்ச மிளகாவையும் அதில் போட்டு வச்சிங்கனாலும் கூட உங்களுக்கு வண்டு வராது, எறும்பும் ஏறாது. இதனால் அரிசியும் வந்து சீக்கிரம் வீணாக போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். சிலருக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய நட்ஸில் கொஞ்ச நாள் கழித்து ஒரு மாதிரி எண்ணெய் சிகடை அடிக்கும். அதே மாதிரி எறும்புகளும் வரதான் செய்யும். அதுபோல் அந்த நட்ஸு நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கும் எறும்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் அதில் ஒரு நாலஞ்சு லவங்கமும் கொஞ்சமாக அரிசியும் போட்டு வைங்க. அந்த நட்ஸோட கிறிஸ்பினஸ் போகாது, அப்படியே இருக்கும். இந்த முந்திரி பாதாம்லாம் கொஞ்ச நாள் ஆன பிறகு அதுலேருந்து ஒரு மாதிரி எண்ணெய் சிகடை அடிக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணெய் சிகடை வாசனையும் இருக்காது. அதே மாதிரி நம்ம வாங்கி வச்சுருக்கக்கூடிய சர்க்கரையில் இந்த மாதிரி வெய்ய நாளாகட்டும் மழை நாளாகட்டும் கொஞ்சம் கேப்பு கிடைச்சாலும் எறும்புகள் அதில் வந்துடும். அதுவும் அது நல்ல சர்க்கரையாக இருந்தால் கண்டிப்பாக எறும்பு வரும். ரொம்ப பாலிஷ் பண்ணி ரொம்பவே ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அந்த சர்க்கரையில் எறும்பு வராது. ஏன்னா அதில் ஆல்ரெடி கெமிக்கல் கலந்து தான் அதை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு அந்த சர்க்கரையில் ஒரு நாலஞ்சு லவங்கத்தை போட்டு வச்சிங்கன்னா எறும்புகள் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு கிச்சனில் ஈஸியாகவும் டக்கு டக்குன்னு சமையல் வேலையை முடிக்கிறதுக்கும் இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த சமையலை நம்ம செஞ்சு கூட முடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன செய்யணும், அதை எப்படி காய் கட் பண்ணுறது, எவ்வளோ நேரம் காய் கட் பண்ணுறது ஏ அப்படின்றது தான் பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். எந்த காயை கட் பண்ணி என்ன செய்யறது அப்படின்றது தான் பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். அந்த மாதிரி செய்யறதுக்கு நம்ம இந்த ஒரு பொருள், இந்த காய் சீவரை இந்த சீவல் கட்டை இருந்தாலே நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சீக்கிரமாக காய்களை அரிஞ்சு முடிச்சிட்டோம்னா சீக்கிரமாக நம்மளுடைய சமையல் வேலைகள் ஈஸியாக முடிஞ்சிடும். பாருங்கள், நம்ம கத்தி எதுவுமே இல்லாமல் அருவாமனை எதுவுமே இல்லாமல் நம்ம காய்களை ஈஸியாக அரிஞ்சிடலாம். நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த சீவல் கட்டையை வச்சு வெங்காயத்தை ஈஸியாக அரிஞ்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ நைஸாக வந்திருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது இல்லைங்களா? நமக்கு பிரியாணிக்கும் சரி, இல்லை ஏதாவது பொரியல் ஏதாவது செய்கிறதுக்கும் சரி, இந்த சீவல் கட்டையே போதும். அதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்குலாம் கூட நம்ம கத்தி வச்சு கட் பண்ண வேண்டியதே இல்லை. சிப்ஸு போடுறதாகட்டும் இல்லை வறுக்கிறதாகட்டும் அதுக்கும் இந்த சீவல் கட்டையில் இருக்கக்கூடிய இந்த அச்சை வச்சு நம்ம அழகாக அதை அரிஞ்சிடலாம்.
உருளைக்கிழங்கு அழகாக சிப்ஸு மாதிரியே நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஈஸியாக அரிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம கேரட்டையும் நல்லா அழகாக சீவிட்டு இந்த மாதிரி அழகழகாக சீவி பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுத்து அனுப்பலாம். அதுக்கும் இந்த சீவல் கட்டை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம முட்டைகளை கூட இதே இதுவில் அழகாக பீஸ் பீஸாக போட்டு கொடுத்து அனுப்பும்போது குழந்தைங்க வந்து அதை ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சிப்ஸ் போடுறதுக்கும் இந்த சீவல் கட்டை போதும். வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாத்தையுமே துருவிக்கலாம். இப்போ நான் சமையலுக்கு கொஞ்சமாக தான் வெங்காயம் அரிஞ்சிருந்தேன். அது பத்தலை அப்படின்றதுக்காக திரும்பவும் இந்த சீவல் கட்டையை வச்சு நான் வெங்காயத்தை சீவிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக ஈஸியாக நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். காய் அரியிற வேலை இருந்தாலே நம்மளுக்கு கிச்சனில் குக்கிங் வேலை ஈஸியான கொஞ்ச நேரத்துலேயே முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. பத்தலைனா கூட அந்த நேரத்துக்கு டக்குன்னு சீவுறதுக்கு இந்த சீவல் கட்டையே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த சீவல் கட்டையில் அரிஞ்ச இந்த உருளைக்கிழங்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது வறுவலுக்காக நான் இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. எப்போதுமே நம்ம ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் எல்லாரும் விரும்பியும் கேட்பாங்க. அது என்னென்ற பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நான் மீனில் மசாலா எல்லாத்தையும் தடவி வச்சுக்கிட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சு அதை வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் தொக்குக்கு கொஞ்சமாக கிரேவியும் செஞ்சுக்கலாம். நார்மலாக நம்ம மீன் வறுவலுக்கு என்ன மாதிரி மசாலா யூஸ் பண்ணுவோமோ அதுதான் நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். அது வறுபடுறதுக்குள்ளே ஒரு பக்கம் இதுக்கான ட்ரை தொக்கு ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்காக நான் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு வெங்காயத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பூண்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணால் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம். நான் வெறும் பூண்டு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். அது கூடவே ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிட்டேன். இது நல்லா வதங்கிறதுக்காக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதுக்கு இப்போ தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கான காரத்தூள், இல்லை நீங்கள் பச்சை மிளகாத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. சிருந்தியிலே வச்சு வதக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு ட்ரை தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம்.
கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் எல்லாத்தையும் வறுபட்டு வந்துருச்சு. அது எல்லாத்தையுமே முள் இல்லாமல் புட்டு எடுத்துக்கிறேன். மீனை புட்டு எடுக்கும்போது ஒரு முள் கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம தொக்கு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இப்போ நான் இதை மீனை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தொக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. மீன் போட்ட பிறகு தொக்கை வந்து ரொம்ப கலர வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அது ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. மீன் வந்து நம்ம வாயில் கடிப்படுற அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ இந்த மீன் தொக்கை உருண்டைகளாக க செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் செய்ய போகிறது ஸ்டஃப்டு இட்லி தான். அதுக்கு பேர் என்ன வச்சுக்கலான்னா ஃபிஷ் ஸ்டஃப்டு இட்லின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி டம்ளரில் ச சுற்றிலும் மாவு ஒட்டாத அளவுக்கு எண்ணெயை தடவிக்கோங்க. ஒரே சைஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது பவுல் மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவை முதல்ல ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக செஞ்சுருக்கக்கூடிய இந்த ஃபிஷ் தொக்கை அதில் ஒவ்வொரு உருண்டையாக போட்டுக்கோங்க. உருண்டையை போட்ட பிறகும் நீங்கள் வச்சுருக்க டம்ளருக்கு ஏற்றபடி மாவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஒரு டம்ளரில் முக்கால் அளவு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து மாவு இட்லியாக வெந்து வரும்போது கீழெல்லாம் ஊற்றாமல் டம்ளர் இட்லி ஷேப்புக்கு வந்து நிற்கும். இப்போ எல்லாத்துலேயுமே நான் மாவு ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து சாதாரணமாக இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அதே மாதிரி இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து நம்ம டம்ளர் சின்னதாக வச்சோம்னா அதுக்கேற்ற அளவு நேரம் ஆகும். கொஞ்சம் பெருசாக டம்ளர் வச்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஆகும். இப்போ நான் ஒரே சைஸில் எடுத்துருக்கிறதுனால இது எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இந்த இட்லி வந்து வெந்துருச்சு. அதாவது நார்மலாக நம்ம இட்லி எவ்வளோ நேரம் வேக வைப்போமோ அதே நேரத்தில் இட்லியை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லா இட்லியுமே வெந்து வந்துருச்சு. நீங்கள் கிண்ணத்தில் ஏதாவது வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு கிட்டே ஆகும். இப்போ நான் இதை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தட்டில் வச்சிங்கன்னா தட்டே காலி ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்க இட்லிக்கு நம்ம சட்னி சாம்பார் ஏதாவது ஊற்றி தொட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மீன் வறுத்த கடாயிலேயே இந்த இட்லிகளை பொரிக்கிற மாதிரி சும்மா பெரட்டி எடுத்திங்கன்னா அழகாக கலராக இருக்கும். அந்த எண்ணெய் எல்லாமே அந்த தொக்கு எல்லாமே வந்து அந்த இட்லிலேயே ஒட்டிக்கிட்டு ரொம்பவே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணி காமிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்யும்போது யாரு தான் பாராட்ட மாட்டாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது.
டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அடுத்ததாக பெண்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான சில்க் த்ரெட் ஒர்க் பேங்கிள்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வளையல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா, இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்களுக்கு எந்த மாதிரி கலரில் வேணும்னு சொன்னாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.